Welcome to my channel. இது எங்கள் வீட்டில் இருக்கிற செம்பருத்தி பூ. இது அடுக்கு செம்பருத்தி. இது நான் வந்து ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு கிளை கொண்டு வந்து தொட்டியில் வச்சுருந்தேன். ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் வச்சது இது. அதுக்கு பிறகு கொஞ்சம் ரெய்னி சீசனாக இருந்தனால அது நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. அந்த கிளை தான், ஒரே ஒரு கிளை தான் கொண்டு வந்து வச்சேன். அது நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு இப்போ பாருங்கள், அது கொஞ்ச நாள் ஆன பிறகு நல்லா வளர்ந்துருச்சு. வளர்ந்ததும் நான் அதை தரைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். தரையில் வந்து நல்லா குழி வெட்டி அதில் கோகோ பீட்டு, மண்புழு உரம், தோட்டத்து மண் எல்லாம் போட்டு நல்லா வச்சிட்டோம். இது கொஞ்சம் ஷேடோ, அதாவது தென்னை மரத்துக்கு கீழே பக்கத்தில் வச்சுட்டேன். கொஞ்சம் ஷேடோவாக ஆகிடுச்சு. அது இருந்தாலும் அது லைட்டாக பூ எடுத்துருக்குது. இப்போ தான் பூ எடுத்துருக்கு பாருங்கள், என்ன அழகாக பூ பூத்துருக்குது. இதுக்கு வந்து அதிகமாக பராமரிப்பெல்லாம் ஒன்றும் அதிகம் இல்லை. தண்ணி விடுறோம். இப்போ அது தென்னை மரத்துக்கு தண்ணி விடும்போது இதுக்கு தண்ணி போயிடுது. இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்லா இது ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு. நல்லா பூ பூக்குது. இப்போ வந்து டெய்லி ஒன் ஆர் டூ பூ பூத்துக்கிட்டு இருக்குது. நிறைய மொட்டு இப்போ தான் வச்சுருக்குது. இனி வந்து சம்மர் வந்துருச்சு இல்லையா, அந்த மாதிரி நிறைய பூக்கு. ஏன்னா இப்போ பனி நாளில் வந்து நல்லா அதுக்கு ரொம்ப கோல்டாக இருக்கும் போல் இருக்குது. தென்னை மரத்தடியில் வேறு இருக்குது, ஷேடோ வேறு, சூடாக இல்லை அது. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாகவே தான் பூ பூக்க ஆரம்பிச்சது. இந்த இப்போ பூத்துடுச்சு. இனிமேல் வந்து இது மொட்டு நிறைய விட்டுருக்குது பாருங்கள். நல்லா செ மரத்தில் செடியில் நிறைய மொட்டு இருக்குது. இனி இது வந்து டெய்லி பூக்கு. இது ரொம்ப அடுக்காக இருக்குது. ஒரு ஷேப்பே வந்து ஒரு மாதிரி ஷேப்பே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இந்த செம்பருத்தி வகையெல்லாம் வந்து நம்ம குச்சியை ஒரு கிளை வச்சாவே போதும். இதெல்லாம் வந்து நம்ம காசு போட்டு வாங்கணுங்கிறதே இல்லை. நம்ம ஒரு கிளை கிடச்சிச்சின்னா அந்த கிளையை கொண்டு வந்து நல்லா அந்த இலையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு கரெக்டாக ஈவனாக ஈவனாக கட் பண்ணி அதை வந்து நம்ம ஒரு ப பாட்டில் போட்டு, பாட்டில் வந்து கோகோ பீட்டு, மண்புழு உரம், செம்மண் போட்டுறணும். போட்டு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மண். அதே நேரத்தில் வந்து நல்லா தண்ணி வந்து விட்டோம்னா சல்லுன்னு கீழே இறங்குற மாதிரி ஹோல்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி ப பாட்டில் போட்டு நம்ம நட்டு வச்சுட்டு இதை என்ன செய்யணுன்னா, நல்லா ம மரத்துக்கு அடியிலையோ அல்லது நிழலில், எந்த பகுதியாக இருந்தாலும் சரி நிழலில் வச்சிட்டோம்னா அது நல்லா கொஞ்சம் தழுத்து வர வரைக்கும் நம்ம நிழலில் வச்சிடணும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் இதெல்லாம் வரும். ஏன்னா ஸ்டெம்மு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால. சாஃப்டாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக பிக்கப் ஆகும். ஹார்டாக இருக்கிறது கொஞ்சம் ரூட்டு ஃபார்ம் ஆகி அதுக்கு பிறகு இலை வந்து இலைக்கு பிறகு மொட்டு வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரே லேட் ஆகும். அதனால் நம்மளாம் ஒரு மொட்டு வர வரைக்குமே நம்ம தொட்டியிலே வச்சுருக்கலாம். தொட்டியில் வச்சுருக்கலாம். நல்லா இலை வந்து பிக்கப் ஆகிடுச்சுன்னா நம்ம வெயிலுக்கு மாற்றிடலாம். வெயிலுக்கு மாற்றிட்டோம்னா அதுக்கு பிறகு நீங்கள் தொட்டியில் வந்து சின்ன தொட்டியாக இருந்தால் நம்ம அதிலே வச்சுருக்க முடியாது. அப்போ வந்து நம்ம தரைக்கு மாற்றிடலாம். மண் இருந்துச்சுன்னா வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா கீழே ம கீழே போட்டுட்டோம்னா வச்சு நட்டு வச்சிட்டோம்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம அப்பப்போ ஏதோ ஒரு மற்ற செடிங்களுக்கு போடுற மாதிரி இதுக்கும் ஏதோ மண்புழு உரமோ அல்லது கடலை பிண்ணாக்கு இந்த மாதிரி ஆமணக்கு பிண்ணாக்கு போடலாம். இல்லை யூரியா காம்பு அந்த மாதிரி இப்போ போட்டோம்னா நல்லா வளர்ந்துடும். இப்போ இது நான் டெய்லி பூ பூ பறிச்சுக்கிறேன். இதுக்கு முன்னே ஒரு ஒன் ஆர் டூ பூ பூத்துருக்குது. இனி வந்து பாருங்கள், நிறைய மொட்டு இருக்குன்னா நம்ம ரெகுலராக பூக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.